வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்ல முதல் 10 பேர் யார் யாருன்னு பார்ப்போமா? அவங்க தான் இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல winner list. Nasreen Venkatesh, Abhinaya from Malaysia, Nadiya, Ettiyappan Deivanayamma, Kausalya, Nagalakshmi, Shanthi from Malaysia, Rajamanickam from Bangalore, Josephine Mary from Mumbai and Kokilavani. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரணுமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல தேர்வாகலாம். உங்க பேர் மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் பேரையாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா கூட நீங்க சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இன்னைக்கான கிராமத்து காதலுக்குள்ள போலாம். வாங்க போலாம். ஏண்டி லதா, இப்படியே அதே நினைச்சிட்டு உட்காந்தா என்ன ஆகுறது? போய் வேலையை பாருடி, எல்லாம் சரியா போயிருடி. இல்லத்த, இப்பதான் என் மவன் நிம்மதியா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அவ வாழ்க்கையில எதுவுமே ஒழுங்கா நடக்கல. இங்க இருக்கும் போதுதான் கஷ்டப்பட்டா. போற இடத்துல நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். நல்ல புருஷன் மாமியார்லாம் கிடைச்சு சந்தோஷம் இல்லாம இருந்தா. இப்ப மறுபடியும் இப்படி ஆயிடுச்சே. இப்ப அந்த தம்பி எப்படி இருக்கோ ஏது இருக்கோ ஒன்னும் புரியல. விடுடி, ஆண்டவன் சோதிக்க தான் செய்வான், கைவிட மாட்டான். கவலைப்படாத, ஒன்னும் ஆகாது. அவன் பொழைச்சு வந்துருவான் பாண்டி, கவலைப்படாத. அது மட்டும் என் வருத்தம் இல்லத்த, என் மவளை என் பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியல, ஆறுதல் சொல்ல முடியலன்னு தான் வருத்தமா இருக்கு. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் தான் தாய் பக்கத்துல இருந்தா மவளுக்கு ஒரு தெம்பு தானே. என்னால அந்த தெம்பு கொடுக்க முடியாம ஆயிடுச்சே. என்ன செய்யறதுடி? ராசுக்கு நீ போனா தெரிஞ்ச ஆம்பிட்டு தான். இப்ப இருக்கிற நிலைமையில நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுடி. யார்ட்டையாவது விசாரி எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு. ஆமாத்த, நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த ஈஸ்ல இருந்து சொல்றேன்னா என்னாச்சுன்னு ஒன்றும் புரியல. நேற்று நைட்ல இருந்து தூக்கமே இல்லத்த. அவ சொன்னதுல இருந்து என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பதட்டமா இருக்கு. சரி சரி விடு, எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாத. ராசு வந்தானா கேட்பான் என்னாச்சு ஏதாச்சுன்னு. நீ இப்படி தலையில கை வச்சுட்டு உட்காராத, எந்திரிச்சு வேலையை பாரு, போ போ. லதாக்கா, லதாக்கா, ஈஸ்வரி, ஈஸ்வரி, உனக்காதாண்டி காத்துட்டு இருந்தேன். இம்புட்டு நேரமா என்னடி ஆச்சு? அங்க என்னதான் நடக்குது? தமிழ் எப்படி இருக்கா? பாண்டி எப்படி இருக்கா? அப்படி எல்லாம் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு காலையில வரைக்கும் கண்ணே திறக்கலையாக்கா. ரொம்ப சீரியஸ் தான் பேசிக்கிட்டாங்க எல்லாரும். ஐயோ, என்னடி சொல்ற? இப்ப என்னதான் சொல்றாரு டாக்டர்? அவங்க அப்பாவும் ஏதோ ஊர்ல இருந்தாரா பண்ணையாரு, அவரும் வந்துட்டாருக்கா. வந்து பேசுனதுக்கு பாண்டி நல்ல வேளை கண்ணை முழிச்சிட்டான்ல.
ஈஸ்வரி, என்னடி சொல்ற? என் மாப்பிள்ளை கண்ணை முழிச்சிட்டானா? நெசமாவா சொல்ற? இப்ப எப்படி இருக்கானா? ஆமாக்கா, பாண்டி கண்ணை முழிச்சிட்டு நல்லபடியா தான் இருக்காராம். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்ப அடிபட்டதுல என்ன ஆச்சு தெரியுமா? என்னடி சொல்ற? என்னாச்சு? எதுவா இருந்தாலும் சொல்லு, மனசெல்லாம் பதறுது. ஏற்கனவே ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆகி எல்லாத்தையும் மறந்தவர் தானே, இப்ப எப்படி இருக்காராண்டி? அதான் சொல்றேன்க்கா, அவருக்கு இப்ப அடிபட்டதுனால இந்த 5 மாசம் எல்லாம் மறந்துட்டாராம். ஆனா பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சான். ஏய் ஈஸ்வரி, என்னடி சொல்ற? புரியுற மாதிரி விளங்குற மாதிரி சொல்லுடி. ராசன் வீட்ல இல்ல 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 இல்ல, அவன் வயலுக்கு போயிட்டான், நீ நடந்ததை சொல்லு. அட ஆத்தா, என்னன்னா இப்ப அடிபட்டதுல இப்ப 5 மாசம் நடந்ததெல்லாம் மறந்துருச்சான். ஆனா பழைய பாண்டி இருப்பார்ல, ஏற்கனவே பைக்ல அடிபட்டுச்சே, அது வரைக்கும் ஞாபகம் வந்துருச்சால. அடியாத்தி, இது என்னடி புது கொடுமையா இருக்கு? பழசெல்லாம் மறந்துட்டு புதுசு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுவாங்க, இது என்ன புதுசை மறந்துட்டு பழசு ஞாபகம் வந்துருச்சுங்கிற? ஆமா ஆத்தா, என்னமோ உயிர் பொழைச்சு பழைய பாண்டியா வந்துட்டார்ல, அதுவே பெரிய விஷயம் தானே. ஈஸ்வரி, அப்படி பார்த்தா தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணதெல்லாம் மறந்துருக்குமே. அடி ஆத்தி, ஆமால, என் பேத்திய கல்யாணம் கட்டினது இப்பதானே, அதெல்லாம் மறந்துருப்பான்ல. ஆமாக்கா, அதெல்லாம் ஒன்னும் நினப்புல இல்லையா. ஆனா உன் முள்ளையதான் அவன் காதலிச்சிருக்காருல்ல, அதனால காதலிச்ச நினப்பு இருக்கு. அதெல்லாம் தமிழ் செல்வியெல்லாம் மறக்கல. இதுவும் நல்லதுதான், பழைய நினப்பு வந்தாலும் தமிழ் செல்வி நினப்பு வந்துருச்சுல. ஆமாண்டி ஈஸ்வரி, இதுவும் நல்லதுக்கு தான். எப்படியோ என் மவளை மறக்காம சந்தோஷமா வச்சுக்கிட்டா சரிதான். ஐயோ கடவுளே, பயந்தே போயிட்டேன் நானு. நான் தான் சொன்னேன்ல லதா, நடப்பதெல்லாம் ஒரு நன்மைக்காக தான். எது நடந்தாலும் அதுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். இப்ப பாத்தியா, பழைய நிலைமைக்கே அந்த பிள்ளை வந்துருச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? கவலையை விடு, இனிமே என் பேத்தி ராசாத்தி மாதிரி இருப்பா. ஆமாக்கா, ஆத்தா சொல்றது நெசந்தானே. பாண்டி ஏற்கனவே நல்ல தங்கமான குணம், இப்ப காதலிச்சதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இனிமே உன் பிள்ளைய சொல்லவா வேணும்? தாங்கு தாங்கு தாங்க போறாரு. அந்த வீட்டுல எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் இவர் ஒரு ஆளா நின்னு பாத்துக்காருல. ஆமாண்டி சரி, சும்மா சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் மறந்தப்பயே என் மவளை அப்படி பார்த்துக்கிட்டாரு. இப்ப ஞாபகம் வேற வந்துருச்சுல, இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லடி. சரி சரி, உன் சந்தோஷத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோ, அண்ணன்ட்ட எதுவும் காட்டிக்காத. அப்ப நான் வரட்டுமா? வரேன் ஆத்தா. ஐயா கருப்பு கடவுளே, ஐயோ என் கண்ணீரை போக்கிட்ட, என்னை காப்பாத்திட்ட. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? என் பிள்ளை இனிமே சந்தோஷமா புருஷ வீட்டுல வாழ்ந்தா போதும். நம்ம என்னடி பாவத்தை பண்ணோம் நம்ம அந்த கடவுள் சோதிக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது சின்ன சின்ன சோதனை தான், இது நிரந்தரம் கிடையாது. சரியா, கவலைப்படாத. இனிமே தான் தமிழ் செல்விக்கு நல்ல வாழ்க்கையே இருக்கு. போ போ, முதல்ல முகத்தை கழுவு, அழுதுகிட்டே இருந்து முகம்லாம் வாடி போய் கிடக்கு பாரு. சரித்த சரித்த, இந்த குப்பை வண்டி வந்துருச்சு, குப்பையை போட்டு உங்களுக்கு டீயை போட்டு கொடுத்துட்டு வேலையை பார்க்குறேன். இந்த வாரேன் வாரேன். பாரே, பெத்த மவ சந்தோஷமா இருக்கான்னு தெரிஞ்சாதான் இவளுக்கு முகத்துல சந்தோஷம் வருது. எனக்கு இன்னும் டீ கொடுக்காம இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு கிடந்தா இப்ப மக சந்தோஷமா இருக்கான்னு தெரிஞ்சாலே இப்பதான் டீயை கொடுக்க வராளுங்க.
ஏண்டி ராதா, நீ சொல்றதெல்லாம் நெசந்தானா?
அட ஆமாக்கா, என்ன நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க? உண்மைதான், பண்ணையார் வீட்டுல இம்புட்டு கூத்து நடந்துச்சு.
ஏண்டி, அந்த பாண்டி பையன் மண்டையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்துட்டான்னு இருந்தோம். இப்ப திரும்ப பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அந்த குட்டச்சி கழுத்துல தாலி கட்டினதை மறந்துட்டானே, இனிமே எப்படி வாழுவான்?
அட போக்கா, அதுங்க ரெண்டும் தான் காதலிச்சிட்டு இருந்துச்சுங்களே, அப்புறம் எப்படி? இனிமே நல்லா தான் வாழுவாவ.
ஆமாண்டி, அந்த பாண்டி பையன் ரொம்ப நல்லவன் மாதிரி தான் காட்டிக்குவான். இப்ப வேற காதலிய வேற அடையாளம் தெரிஞ்சிருச்சு. இனிமே அதுங்க அலும்பு தாங்காதே.
ஆனா பண்ணையாருக்கு இன்னும் கோவம் குறையலையாங்க்கா, மவன் மேல இன்னும் கோவம் இருக்கான்.
அடி போடி ராதா, என்னத்த கோவம்? இன்னைக்கு மகனுக்கு அடிபட்டவும் துடு துடிச்சு போயிட்டாரு. நாளைக்கு குழந்தை குட்டி பிறந்தா பேரன் பேத்தி பாசத்துல எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போடுவாங்க. இதுல என்னத்த ஆச்சரியம்?
ஆமாக்கா, அதுவும் வாஸ்தவம் தான்.
அத்தை அத்தை. என்னடி, என்ன சொல்லு? மதியம் சமைச்சு வச்சுட்டேன், எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் செத்த நேரம் படுக்கிறேன், ஒரே தலை சுத்தலா இருக்கு. ஆ, எப்ப பார்த்தாலும் இதே ஒண்ணு சொல்லிட்டல, என்னமோ அதிசயமா இவ மட்டும் தான் புள்ள தச்சியா இருக்கிற மாதிரி.
ரீட்டா நல்லா இருக்கியா ரீட்டா?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
5க்கா, இப்பதான் 5 பிறந்துருச்சு.
5 பிறந்துருச்சா? நல்ல வயிறு எடுப்பாதான் இருக்கு, பொம்பளை பிள்ளையா தான் இருக்கும்.
ஏண்டி ராதா, உன் வாயை போய் கழுவுடி. எங்களுக்கு மொத பிள்ளை ஆம்பளை பிள்ளை வாரிசு கிடைக்கணும். நீ என்னமோ பொம்பளை பிள்ளைங்கிற.
அட ஏன்க்கா, பொம்பளை பிள்ளை பிறந்தா என்ன வேணாம்னு சொல்ல போறீங்க? மகாலட்சுமி தானே.
அதெல்லாம் சரிதான், என்ன இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை பெத்தாதான் நமக்குன்னு ஒரு கெத்து இருக்கும், என்ன மாதிரி.
சரி சரி, உங்க ஆசையை நான் கெடுக்கணும்? ஆம்பளை பிள்ளையே பிறக்கட்டும், எது பிறந்தா என்ன, நல்லா சுகமா பிறந்தா சரிதான். சரி, 5 மாசம் ஆயிடுச்சே, ரீட்டாக்கு கசாயம் வளையல் 5 சோறு வகை கட்டி போட வேண்டியதானே?
ஆமாண்டி, அது ஒண்ணுதான் இப்ப குறைச்ச.
ஏன்க்கா அப்படி சொல்ற? 5 மாசம் பிறந்தா கசாயம் கொடுக்கணும்ல.
கொடுக்கணும் தான். அது யார் கொடுக்கணும்? அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து தானே வந்து கொடுப்பாங்க தலை பிரசவத்துக்கு. அங்கதான் ஒண்ணும் இல்லையே, அப்ப யாரு கொடுப்பா? அத்தை, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாம். ராதாக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் எதிர்பார்க்கல. என் குழந்தை நல்லபடியாக பிறந்தா போதும், எனக்கு வேற எதுவும் வேணாம். ஆமா ஆமா, இந்த ரோஷத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. உனக்கு இப்ப என்ன செய்யறோம்னா வந்து நிக்கிறோம். போ போ, போய் பாடு போ, அதானே உனக்கு முக்கியம். சே, எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் நிம்மதியே இருக்க மாட்டுது. எப்படி தான் குழந்தைய பெற்று வளர்க்க போறேனோ. இவர் வேற விட்டுட்டு வெளிநாடு போயிட்டாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ச்சே.
ஏன்க்கா அப்படி பேசுற? இவ உங்க வீட்டு மருமக தானே, குழந்தைக்கு தானே நல்லது கசாயம் கொடுத்தா.
அடியே, நல்லதுதான், அதுவும் எனக்கு தெரியும் தான். அதுக்காக நானே எல்லாத்தையும் செய்ய முடியுமா? அடுத்தது 9வது மாசம் சோறு கட்டி போடணும். இப்போ கொடுத்துட்டு அப்போ என்ன பண்றது? அதெல்லாம் பொறுமையா கொடுத்துக்கலாம்.
ஏக்கா, வீட்டோட யாரையும் கூப்பிடாம கசாயத்தை மட்டும் வச்சு கொடுக்கா, குழந்தைக்கு நல்லதுக்கா. 5 மாசம் பிறந்தோடனே உனக்கு தான் தெரியும்ல, 4 வளையல வாங்கி போட்டு கசாயத்தை ஊத்தி விடு வாயில, வேற என்ன?
ஆமாண்டி, எல்லாத்தையும் நாங்களே பார்க்குறோம். என்ன பண்ணுறது தொலைறது? ஒரு பையனை பார்த்துட்டு நிம்மதியாக ஒரு வரதட்சணை பொண்ணு வீட்டிலேருந்து சீர் வாங்க முடியுதா? ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லாமல் போயிருச்சு. ஒத்த பிள்ளைய பெத்தேன், எல்லாம் நானே செய்ய வேண்டியதாச்சு.
சரி சரி வீடு, ஏன் சலிச்சுக்கிற? எல்லாம் உன் மகனுக்காக தான் செய்யற, நல்லதுதான் செய்.
செய்யறேன் செய்யறேன், வேற வழி, அனாதையை கட்டிட்டு வந்துட்டான், செஞ்சு தானே ஆகணும்.
அம்மா, அப்பா, அப்பாடி, இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்னமோ ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ற மாதிரி திருப்தியா இருக்குமா.
பாண்டி, நெசமாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. நீ முன்ன ஆக்சிடென்ட் ஆகி வந்தப்ப கூட இவ்வளோ சந்தோஷம் இல்லை. இப்போ எங்க பாண்டியா அப்படியே வந்துட்டியே, அதனால எங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இப்போதான் என் மாவன் எனக்கு முழுசா கிடைச்ச மாதிரி இருக்கு.
அப்பா, என் மேல உங்களுக்கு கோவமாப்பா? எனக்கு என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியலப்பா.
பாண்டி, உன் மேல எனக்கு என்ன கோவம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ நல்லபடியா வந்ததே எனக்கு சந்தோஷம் தான்.
அண்ணே, பாண்டி கேட்க வர்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பாண்டி அவன் கல்யாண விஷயத்தை பத்தி கேட்க வரான், அதுல உங்களுக்கு கோவமா வருத்தமானு. ஏய் லக்ஷ்மி, சத்தனா அமைதியா இருக்கா? இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? இல்ல மதனி, பாண்டி கேட்டா அதை தான் சொன்னேன்.
பாண்டி, ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. எனக்கு என் மகன் பாண்டியே ரொம்ப பிடிக்கும். என் உசுறு, உலகம், இந்த சொத்து பத்து எல்லாமே என் மகன் ஒருத்தன் பாண்டிக்கு மட்டும்தான். ஆனா உன் கல்யாண விஷயத்துல நீ என் மகனா இல்ல.
அப்பா, என்னப்பா இப்படி சொல்றீங்க? எனக்கு சொத்து பத்து இதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க, நம்ம குடும்பம், தமிழ், இவங்க தான்ப்பா முக்கியம்.
பாத்தியாமா, மாமா என்னம்மா பேசி ஐஸ் வைக்கிறாருன்னு?
இல்ல பாண்டி, உன் கல்யாண விஷயத்துல நான் என்னைக்கும் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். உனக்கே தெரியல, உன் அத்தம்மா ஜோதியை தான் உனக்கு பேசி வச்சிருந்தோம். ஆனா என்ன அந்த இடத்துல தலைக்குனிய வச்சுட்டேல.
அப்பா, எனக்கு எப்படி தாலி கட்டினேன், என்ன நடந்துச்சு, இது எதுவுமே எனக்கு புரியல, தெரியல. ஆனா உங்க சம்மந்தத்தோட தான் நான் தமிழ்ச்செல்வி கழுத்துல தாலி கட்டணும்னு காத்துட்டு இருந்தேன். ஆனா எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்று சொல்றேன்ப்பா, தமிழ்ச்செல்வி உண்மையாலுமே ரொம்ப நல்ல பொண்ணுப்பா.
பாண்டி, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. எனக்குன்னு ஒரு கௌரவம் அந்தஸ்து இருக்கு இந்த ஊர்ல, அது உனக்கு தெரியும்ல. அது எல்லாமே இப்ப போச்சு உன் கல்யாணத்தினால.
ஏன்பா இப்படி சொல்றீங்க? தமிழ்செல்வி ஏழை வீட்டு பொண்ணுனால தானே இப்படி சொல்றீங்க?
பாண்டி, இப்ப எதுக்கு இதை பத்தி எல்லாம் பேசுற? வீடு ஏழை பணக்காரங்களாம் விட என் அந்தஸ்து எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஏன் பாண்டி, என் மவ ஜோதி உனக்கு தானே எங்கள் அண்ணன் சொல்லி சொல்லி நாங்களும் இந்த வீட்டில் இருந்தோம். அவ மனசுலயும் ஆசையை வளர்த்தீங்களே. இப்போ திடுதிடுப்புன்னு நீங்களாம் தமிழ் செல்வி தமிழ் செல்வின்னு தலையில தூக்கி வச்சு ஆடுனா அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு கோவம் வராதா? எங்களுக்கும் மான மரியாதை இருக்குதானே.
அத்தை, எங்க அப்பா அம்மா மனசுல வேணா ஜோதி இருக்கலாம். ஆனா நான் என்னைக்கு ஜோதியை கல்யாணம் பண்ணிக்கணும், கட்டிக்கணும், வாழணும்னு ஆசைப்பட்டதே இல்லை. ஜோதி என் கூட வளர்ந்தவ, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. இன்னும் சொல்ல போனா எனக்கு ஒரு தங்கச்சியா கூட நான் நினைச்சிருக்கிறேன் தவிர ஜோதியை என்னைக்கு நான் என் மனைவியா நினைச்சதே கிடையாது.
பாத்தியானே எப்படி பேசுறான்னு? தங்கச்சி ஆம்ல தங்கச்சிய முறை பொண்ணை எப்படி பேசுறான் பாரு.
அப்பா, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்துல மன்னிச்சிருங்கப்பா. நீங்க இனிமே என்ன சொன்னாலும் கேட்பேன். என்னையும் தமிழ்ச்செல்வியும் நீங்க ஏத்துக்கங்கப்பா.
எம்மா, என்னம்மா மாமா இப்படி கெஞ்சுறாரு? பெரிய மாமா ஒத்துக்க போறாருமா, ஏதாச்சும் சொல்லி சமாளி சமாளி. பாண்டி, உங்க அப்பா, அதாவது எங்க அண்ணன், உன் கல்யாணத்தப்ப எப்படி கஷ்டப்பட்டாரு எனக்கு தான் தெரியும். அது அவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவாரா என்ன?
அத்தை, நான் எங்க அப்பா கூட பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்கப்பா, என்னையும் தமிழ்செல்வியும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
பாண்டி, இப்ப எதுக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு? முதல்ல நீ ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சரியா? இப்ப கண்டதை போட்டு குழப்பிக்காத.
இல்லப்பா, இந்த வீட்டுல நானும் தமிழ் செல்வி சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டோம். அது மட்டும் இல்ல, என்னை விட தமிழ் செல்வி தான் உங்களோட சம்மதம் ரொம்ப முக்கியம்னு அடிக்கடி சொல்லுவா. அவ உங்க சம்மதம் இல்லாம நான் என்னைக்கு தாலி கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவா. ஆனா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ என் தமிழ் செல்வி மனைவி ஆயிட்டா. இப்போ இந்த வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா வாழணும்னா அதுக்கு நீங்களும் சம்மதம் தெரிவிக்கணும்.
பாண்டி, சட்டு புட்டுன்னு மாத்திக்க. என் மனசு ஒன்றும் இது கிடையாது, சரியா? அதுவா மாறுற நேரத்துல மாறும். இப்ப என் மகனா நீ இரு, அவ்வளவுதான். உனக்கு அடிபட்டதுன்னு சொன்னோன்னே எனக்கு துடிச்சிச்சு. என் மகன் மேல எவ்வளவு கோவம் இருந்தாலும் என் மகன் உயிரோட வரணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி வந்துட்டேன். அதனால இப்ப இதை பத்தி பேச வேணாம்.
அப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்கப்பா.
பாண்டி, இப்ப நான் உன்னை மகனா மன்னிச்சிட்டேன். அதனால தயவு செஞ்சு இதை பத்தி பேசாத. திரும்ப எனக்கு வெறுப்பு வர வைக்காத.
பாண்டி விடு பாண்டி, இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உனக்கே உடம்பு சரியாம இருக்க. டாக்டர் சொல்லியிருக்காங்க ரொம்ப பேசக்கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு. அதுவா எல்லாம் மாறும். உங்க அப்பா உன் மேல எம்பிட்டு கோவமா இருந்தாருன்னு தெரியுமா? இந்த 5 மாசத்துல உன் மூஞ்சில கூட முடிக்கல. இன்னைக்கு உன் பக்கத்துல உட்காந்து பேசுறாரு. அந்த அளவுக்கு மாறி இருக்குல்ல. கண்டிப்பா எல்லாம் மாறும்.
அம்மா, நீயாவது புரிஞ்சுக்கம்மா.
எல்லாம் மாறும்னு சொல்லிட்டேன். தமிழே, அவனை கூட்டிட்டு மாடிக்கு போ. கொஞ்ச நேரம் அவனை ஓய்வு எடுக்கவே. ஆ சரிங்க அத்தை. ஏங்க வாங்குங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. வாங்க வாங்க.
இங்க பார் பார்வதி, என் மகன் பாண்டியை பத்திரமா பாத்துக்கணும். யாரும் நம்பி நீ ஒப்படைக்காத. நீ அவன் அம்மா, சரியா? அவனுக்கு இனிமே எந்த இதுவும் வரக்கூடாது. நீ தான் பாத்துக்கணும். உன்னை நம்பி தான் பொறுப்பு ஒப்படைக்கிறேன், சரியா?
சரிங்க சரிங்க, நான் பாத்துக்கிறேன், விடுங்க. லக்ஷ்மி, இந்த மாதிரி சமயத்துல நீ உங்க அண்ணன் இப்படி ஏத்தி விடலாமா சொல்லு? அப்பனும் மகனும் இப்பதான் உட்காந்து பேசாக ராசியாக ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப தூண்டி வர மாதிரி பேசாத லக்ஷ்மி. மதனி, நான் என்ன இல்லாத பொல்லாதையா சொன்னேன்? இருக்கிறது தானே சொன்னேன். இதுக்கு போய் கோவப்படுறீங்க? இல்ல லக்ஷ்மி, இனிமே தமிழ்ச்செல்வியை பத்தி உங்க அண்ணன்ட்ட பேசாத, சரியா? அதுவா எல்லாம் மாறும், அப்படிதான் சொல்லுவேன். எம்மா, இதெல்லாம் உனக்கு தேவையா? இனிமே தமிழ் செல்வி பத்திலாம் அண்ணன்ட்ட பேசாத உங்க அண்ணன்ட்ட, சரியா? நம்ம பாத்துக்கலாம் அவளை எப்படி விரட்டுறதுன்னு. பாத்தியாமா, தான் பொண்டாட்டிக்காக அப்பா கிட்ட எம்பிட்டு பறிஞ்சு பேசுறாருமானு. இதை சும்மாவே விடக்கூடாதுமா. ஆமாண்டி, முன்ன பொண்டாட்டியா இருந்தா இப்ப காதலி, அதோட சேர்த்து பொண்டாட்டி ஆயிட்டா. இனிமே தாங்கு தாங்குன்னு தாங்க போறான். எப்படி பிரிக்க போறோமோ, பண்ணி தானே ஆகணும். பாப்போம் பாப்போம். எம்மா, நீங்க போடுறத தின்னுட்டு தின்னுட்டு உன் மூளை ரொம்ப மழுங்கி போச்சு. உன் ஐடியா எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேது. இனிமே நான் பாத்துக்கிறேன் அவங்க ரெண்டு பத்தி எப்படி பிரிக்கணும்னு. ஏய், ஏன்டி இப்படி சொல்ற? நானும் நல்ல நல்ல யோசனை தாண்டி சொன்னேன். சொன்னதான், ஆனா அதுல ஒண்ணு கூட ஒர்க் அவுட் ஆகல. இனிமே அந்த தமிழ் செல்வியை நான் பாத்துக்கிறேன், நீ விடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீட்டாவுக்கு இது எத்தனாவது மாதம்? மறுபடியும் கேட்குறேன், ரீட்டாவுக்கு இது எத்தனாவது மாதம்? சீக்கிரம் உங்கள் பதில் அனுப்புங்க. நாளைக்கான எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் உங்கள் பேரும் வரும். முதல் 10 பேர் யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களோட நேம் தான் நாளைக்கு வரும். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.